பாரிஸ் பாரா ஒலிம்பிக் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த மாரியப்பன் தங்கவேலுவின் சொந்த ஊரில் பொதுமக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். 17வது பாரா ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. இதில் ஆண்களுக்கான உயரம் தாண்டுதல் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த மாரியப்பன் தங்கவேலு வெண்கல பதக்கம் வென்றுள்ளார். கடந்த 2016இல் அமெரிக்காவில் நடைபெற்ற போட்டியில் தங்கப் பதக்கமும் 2020இல் டோக்கியோவில் வெள்ளிப் பதக்கமும் பெற்றுள்ளார். தற்போது பாரா ஒலிம்பிக் போட்டியில் மூன்றாவது முறையாக பதக்கம் வென்றுள்ளார். இந்நிலையில் மாரியப்பன் தங்கவேலுவின் சொந்த ஊரில் பொதுமக்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் மகிழ்ச்சியை கொண்டாடினர். மேலும் சாதாரண குடும்பத்தில் பிறந்த தனது மகன் நாடே வியக்கும் அளவிற்கு பதக்கங்களை குவித்து வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று அவரது தாயார் தெரிவித்துள்ளார்.
ஃபஸ்ட்டில் வந்து தங்க பதக்கம் வாங்கினா அப்படிங்க, ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப வாழ்த்துக்கள்ங்க. ரெண்டாவது வெள்ளி வாங்கினா அப்படிங்க, அதே எங்களுக்கு சந்தோஷம் பெருமையாக இருக்குங்க. மூணாவது வெள்ளி வெண்கலம் வாங்கியிருக்காருங்க. இன்னும் மேன்மையாக எங்கள் பையன் இன்னும் வெற்றி அடைவான், நாங்களும் சந்தோஷம், வாழ்த்துக்களுங்க.